குட்டி வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த 3 குட்டியுமே விற்பனை முடிஞ்சுங்க. சரி ஒருக்கா அவங்கள்ட்ட காட்டிடலாம் அப்படின்ட்டு நான் வீடியோ போடுறேன். அணில் மரம் ஒன்று நல்லா அழகாக இருக்கும். குட்டி வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா 9 கிலோ இருக்கும். லைவ் வெயிட்டுக்கு 9 கிலோ ரேஞ்சில் வந்துருக்கும். அதே மாதிரி சைஸு சில பேர் கேட்பீங்க, குட்டியோட ஹைட்டு கேட்பீங்க. அதை கனெக்ட் பண்ணுற மாதிரி நான் ஒரு இடத்த செட்டப் பண்ணிட்டேன். இந்த ஹாலோ பிளாக் சைஸ் தாங்க. 3 ஹாலோ பிளாக் பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வீடியோலேயும் ஃபோட்டோலேயும் தெரியும். ஸோ இதை கனெக்ட் பண்ணி குட்டி இருக்கிற சைஸை வச்சு நம்ம ஃபோட்டோ அனுப்புனா உங்களுக்கு தெரிஞ்சிடும். சில பேர் ஹைட்டு கேட்பீங்க, அதனால் நான் அப்படி போட்டு விட்ருக்கேன். சிங்கிள் குட்டியை எடுத்து நம்ம ஃபோட்டோ எடுத்தோன்னா நீங்கள் இதை வச்சு கனெக்ட் பண்ணிக்கலாம் குட்டி எவ்வளோ சைஸ் வரும்னு. இந்த குட்டி பார்த்தீங்கன்னா கடலூருக்கு முடிஞ்சிருக்கு அணில் மரம். இந்த மாதிரி நெத்தி வெள்ளை, நெத்தி வெள்ளையும் சரி கருப்பு சரி மதுரைக்கு நேற்று கேட்டாங்க, இன்றைக்கி எடுத்து கொடுத்தாச்சு. ரேட்டை சொல்கிறேன். ரேட்டு பார்த்தீங்கன்னா 5000 ரூபா. ஒவ்வொரு குட்டியும் 5000 ரூபா டிரான்ஸ்போர்ட்டோடு சேர்த்து முடிஞ்சிருச்சு. இது மட்டும் அணில் மரம் மட்டும் சென்னைக்கு இங்கே போய் கூட 200, 5200 டிரான்ஸ்போர்ட்டோடு சேர்த்து முடிஞ்சுது. ஸோ இது ரெண்டு பார்த்தீங்கன்னா மதுரைக்கு முடிஞ்சிருக்கு. ஜோடி 10,000 ரூபா டிரான்ஸ்போர்ட்டோடு சேர்த்து.